இந்தியாவின் நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொளத்தூரில் ஓட்டு அதிகமாக இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி என்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கொளத்தூர் தொகுதியில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தொகுதியில் 946 ஓட்டு அதிகமாக இருக்காம். இது என்ன கணக்குன்னே தெரியலங்க மக்களே. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். 946 ஓட்டான். இதோ ஆதாரம் உங்களுக்காக அவங்களே சொல்கிறாங்க பாருங்களேன்.
குத்து மதிப்பா சொல்றது 933 ஓட்டர் ஃபேக் அட்ரஸ்ல இருக்காங்க கொளத்தூர்ல. குத்து மதிப்பா சொல்றது 933 ஓட்டு.
கேட்டிங்களா மக்களே? இவங்க தான் நம்ம நாட்டின் இந்திய திருநாட்டின் நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள். 936 ஓட்டர்ஸ் எங்கே இருக்காங்க? கொளத்தூர் தொகுதியில் இருக்காங்களாம் திருட்டுப்படியாக. அதை சரி செய்கிறாங்களாம். இப்படி 936ன்னு சொல்கிறீங்களே, எப்படிம்மா இந்தியா நாட்டுக்கு பட்ஜெட்டு போடுவீங்க? எந்த கணக்கில் பட்ஜெட்டு போடுறீங்க? உங்களெல்லாம் நிதியமைச்சராக போட்டிருக்கு பாருங்க இந்த இந்தியா திருநாடு. இல்லை ஒரு கணக்கை கூட தெரியாமல் நீங்கள் வேறு துறையிலையா கூட மந்திரியாக இருந்திருக்கலாம். ஒரு ரயில்வே துறையோ இல்லை வேறு வேறு துறையோ ஏதோ ஒரு துறைக்கு கூட இல்லை வனத்துறைக்கு கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நிதித்துறைக்கு 1000க்கும் 900க்கும் வித்தியாசமே இல்லாத 1036 சொல்லலாம், 1136 சொல்லலாம். அது என்னம்மா அது 936? ஏம்மா என்ன கணக்கு இது? ஒரு கணக்கே தெரியாத நீங்கள் பட்ஜெட் போடுறதால தான் இந்தியா வறுமையிலே இருக்குது. இந்திய இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி இருக்கிறாங்க. இந்தியா இன்னும் கீழே போய்கிட்டே இருக்கு.